Hi friends, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா French fry recipe எப்படி செய்யறது தான் பார்க்க போறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். French fryக்கு எப்பவுமே உருளைக்கிழங்கு நீளமாகவும் மண் உருளைக்கிழங்கா இருந்ததுன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதனால மண் உருளைக்கிழங்கா வாங்கிக்கோங்க. நான் 1 கிலோ உருளைக்கிழங்கு இன்னைக்கு எடுத்திருக்கேன். எல்லா உருளைக்கிழங்கையுமே இந்த மாதிரி நல்லா தோல் சீவி, கொஞ்சம் கூட தோல் இல்லாத மாதிரி தோல் சீவி எடுத்துக்கணும். நான் அதை தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டாச்சு. தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்த பிறகு, உருளைக்கிழங்கு நல்லா கழுவி எடுத்த பிறகு நம்ம ஒரு பவுலில் நார்மல் வாட்டர் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு 4 ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ இது கோல்ட் வாட்டராக மாறிடும். ஸோ இப்போ உருளைக்கிழங்க நம்ம அரிஞ்சு போட்டோம்னா அதில் இருக்க ஸ்டார்ச் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த தண்ணி ரொம்ப ரொம்ப உதவும். ஸோ அதனால் ஐஸ் க்யூப்ஸ் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. இல்லைன்னா டேப்லேருந்து திறந்து உடனே யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் நல்லா ஃபேன் காற்றுல தண்ணியை நல்லா ஆற விடுங்க. அப்போ ஒரு சில்னஸ் கிடைக்கும் ரூம் டெம்பரேச்சருக்கு. அப்போ யூஸ் பண்ணுங்க. உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணியிருக்க மாதிரி ரொம்ப மெலிசாவும் கட் பண்ணாமல் ரொம்ப திக்காவும் கட் பண்ணாமல் மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. நான் சைடில் இருக்க கார்னர்ஸ் எல்லாமே கட் பண்ணி தான் போடுவேன். ஏன்னா எந்த பீஸையுமே நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வேணும்னா அந்த சைடில் இருக்க பீஸை யூஸ் பண்ணாதீங்க. நான் இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையுமே கட் பண்ணி அந்த நார்மல் வாட்டரில் போட்டாச்சு. இப்போ போட்டு 15 to 20 minutes அதில் ஊறணும். அப்போ தான் உருளைக்கிழங்கு வந்து அதோட ஸ்டார்ச் எல்லாம் எல்லாத்தையுமே அந்த தண்ணி எடுத்துரும். எடுத்துட்டு நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெள்ளையாகவும் இருக்கும். அப்போ தான் உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் கிறிஸ்பியாகவும் ஒரு பக்காவான ஃப்ரெஞ்ச் ஃப்ரை கிடைக்கும். ஸோ 15 to 20 minutes இந்த மாதிரி தண்ணியில் ஊற விடுங்க. அது ஊற செகண்டில் நம்ம தண்ணியை கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பாயிலிங் கன்சிஸ்டன்சி வந்தாலே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பவுலில் இந்த தண்ணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சுதுன்னா உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு ரொம்ப சாஃப்டாக வெந்துடும். இந்த மாதிரி ஒரு 2 பபுள்ஸ் வரும்போதே தண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு அதில் உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே போட்டுருங்க. போட்டு அதில் உப்பு கொஞ்சம் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஊறணும். அந்த தண்ணியில் ஊறின பிறகு நல்லா வெள்ளை கிளாத்தில் இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே போட்டு நல்லா ரப் பண்ணி துடைக்கணும். அதில் இருக்கிற எல்லா தண்ணியுமே அந்த கிளாத் வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ அப்போ உருளைக்கிழங்குல கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி கொஞ்ச நேரம் காய விடுங்க. எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் எடுத்துக்கிச்சு இந்த மாதிரி காயறதுக்கு.
நீங்களுமே தண்ணி இல்லாத மாதிரி இந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி துணியில் ரப் பண்ணி நல்லா காய வச்சுட்டு நம்ம 2 வாட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். ஒரு தடவை இல்லை, 2 தடவை பொரிச்சு எடுத்தாதான் உருளைக்கிழங்கு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரெஞ்சு ஃப்ரை பதத்துக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கையில் கொஞ்சம் கூட தண்ணி ஒட்டாத ஸ்டேஜில் எண்ணெய் ரொம்ப சூடாகணும்னு கிடையாது, கொஞ்சம் நார்மலாக சூடான பிறகு நம்ம செஞ்சு வச்சுருக்க எல்லா உருளைக்கிழங்கையுமே இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப பொரியணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு எண்ணெயில் வந்து அது வறுத்தா போதும். வறுத்து எல்லா உருளைக்கிழங்கையும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச பிறகு ஒரு நல்ல ஒரு பேப்பர் போட்டு இந்த எல்லா உருளைக்கிழங்கையும் போட்டு காய வைங்க. எதுக்காகனா அப்போ தான் சூடு ஆறும். திரும்பி உடனே போட்டோன்னா அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்காது. கொஞ்சம் அந்த சூடு ஆறணும். ஸோ அதனால் பேப்பரில் போட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் இன்றைக்கி பொரிச்சிட்டு பேலன்ஸ் எடுத்து ப்ரிசர்வ் கூட பண்ணலாம். ஜிப்லாக் கவரில் போட்டு எப்போ தேவையோ அப்போ பொரிச்சு எடுத்து கொடுக்கலாம். நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் 1 வீக்குள்ளே அதை காலி பண்ணிவிடுங்க. ரெண்டாவது ஸ்டேஜில் எண்ணெய் பொரிக்கும் போது கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உருளைக்கிழங்கு கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ரெண்டாவது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அப்போது அவ்வளோ உருளைக்கிழங்க போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் உருளைக்கிழங்கு தான் போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். மிச்சம் எல்லாத்தையுமே ஃப்ரீசரில் போட்டு ஃப்ரீஸ் பண்ணிட்டேன். எப்போ தேவையோ அப்போ கொடுத்துக்கலான்ட்டு. ஏன்னா குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க இல்லையா. நம்ம போட்ட உருளைக்கிழங்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம உருளைக்கிழங்க நல்லா வறுக்கணும். சூப்பர் பக்காவான ஃப்ரெஞ்ச் ஃப்ரை அப்போ தான் ரெடி ஆகும். வெளியில் செம்மையாக கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு மெக்டொனால்ட்ஸில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவே இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல, ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூளும் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழந்தைங்களுக்கு ஹாட்டாக சர்வ் பண்ணுங்க சாஸோட. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிஜமாவே சொல்கிறேன், ஃப்ரெஞ்சு ஃப்ரைனா குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுவுமே வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப குழந்தைங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் செஞ்சு கொடுங்க. நாங்கள் சாப்பிட்டோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சம்மர் ஹாலிடேஸ்க்கு சூப்பராக வெளியில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செஞ்சு கொடுத்து குழந்தைங்கள அசத்து. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்காக தான் இந்த ரெசிபி போட்டிருக்கேன். அவங்க என்னை எப்பவுமே அக்கா அக்கான்னு உரிமையாக கூப்பிடும்போது எனக்கு அவங்க தங்கச்சியாகவே ஆயிட்டாங்க. ஹாய் ஏமா.
என்னோட வீடியோஸ் பார்த்துட்டு என்னை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸும் என்னோட உறவுகள் தான். எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. அதே மாதிரி வீடியோஸ் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks.